Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற நோய்பாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த மாதம் 26ஆம் தேதி இரண்டாம் இடத்துக்கு வர, கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் 5இலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெரிய கிரக சஞ்சாரங்கள் இதுதான். சுக்கிர பகவான் புதன் பகவான்லாம் இப்போ இப்போதைக்கு மீனத்தில் இருக்காங்க. அது கொஞ்ச காலத்தில் வந்து அதை இந்த ஆண்டு பிறக்கும்போது கிட்டத்தட்ட வந்து புதன் சுக்கிரன் ராகு மூன்றுமே வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஆண்டு பிறந்ததுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 நாள் அந்த மூன்று கிரக சேர்க்கை மூன்றாம் இடத்துல இருக்குது. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மூன்றாம் இடத்துல இந்த மூன்று கிரக சேர்க்கை கூட வந்து சூரியனை போயிருக்கார். அவர் வந்து 1ஆம் தேதிக்கு அப்புறமா தான் மேஷத்துக்கு போகக்கூடாது. ஸோ இப்போவே வந்து ஆஹா ஓஹோ ராஜயோகம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. இதெல்லாம் நிறைய பேர் நிறைய சொல்லி பார்த்துருக்கேன். யூடியூப் சேனலாக நிறையா வந்துட்டு இருக்குது இந்த மகர ராசியை பற்றி. தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. அதில் வந்து ஒரு பாதி உண்மை இருக்குது, பாதி பொய் இருக்குது. பொய்கள் நிறைய இருக்குது. அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராசியை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபால்ஸ் ஹோப் யாரும் கொடுக்கக்கூடாது. பட் இது யூடியூப் காலம், அதனால் வந்து நிறைய பேர் ஃபால்ஸ் ஹோப் கொடுத்துட்ருக்காங்க. கோச்சார ரீதியாக அவங்க உங்களுக்கு வந்தோடனும் ஏழரை சனி விலகலை. அடுத்த ஆண்டு 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் வந்து முழுசாக விலகிறார் ஏழரை சனி. அதே நேரத்தில் வந்து இப்போ வந்து இந்த ஏழரை சனியால் வந்து எப்பவுமே வந்து மகர ராசி, கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசிக்காரங்க, கன்னி ராசி, இவங்க 5 ராசிக்காரர்களுக்குமே வந்து பெரும்பாலும் வந்து இந்த ஏழரை சனி எந்த பாதிப்பும் தராது அப்படின்றது தான் வந்து உண்மை. பொதுவாகவே வந்து இந்த ஏழரை சனியை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஏழரை சனியில வந்து யார் நல்லவன் யார் கெட்டவன் சொல்லிட்டு தெரிய வைப்பார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பார். வீடு கட்டுறதுக்காக போராடிட்டு இருந்தவங்களுக்கு வீடு கட்ட வைப்பார். நியாயமான எந்த செயலையுமே வந்து அவர் வெற்றியை தருவார் அப்படின்றது வந்து தான் உண்மையான ஒரு விஷயம். நல்லா வந்து இந்த சனி பகவானை சனின்னு திட்டாதீங்க. இந்த சனி பகவானுக்காக நீங்கள் எப்பவுமே வந்து வழிபடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம் வந்து உண்மையிலேயே அதுக்காக போற்றுதலுக்குரிய வந்து ஒரு கிரகம், நீதிமான் அப்படின்ற வகையில் இந்த மகர ராசிக்கான அதிபதி சனி பகவான் அவர் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானில் இருந்தாலும் வந்து உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்துக்கு நிச்சயமாக தந்துடுவார். அவர் கூட வந்து ராகு பகவான் வந்து 26ஆம் தேதி சேர்றார். அந்த இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு மே 12லேருந்து குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. தனஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்க போகிறது வந்து லாபாதிபதி, சாரி, உங்களுக்கு விரையாதிபதியும் தைரிய வீரியஸ்தானத்துக்கான அதிபதியான குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு வந்து மே 12லேருந்து கிடைக்க போகுது இந்த ஆண்டு வந்து. ஸோ தனம் விருத்தியாகும். திட்டமிட்ட முதலீடுகள், புதிய முதலீடுகள், புதிய வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப தேடி வரும். ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தையும் சாரி விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். சுப விரயங்கள் வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்குது, சுப செலவுகள் காத்துட்டு இருக்குது. கடன் இல்லாத செலவுகள் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு லாபங்கள் இரட்டி பார்க்கும் அப்படின்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. உங்களுக்கு சனி பகவான் தனத்தை வாரி வழங்குவார். அதுக்கு குரு பகவான் அருள் பாலிப்பார். கூடவே ராகு புதிய உறவுகள், புதிய தொடர்புகள் மூலியமா வந்து உங்களுக்கு ராகு வந்து தனப்பிராப்தத்தை ஏற்படுத்துவார். ராகு விரிவடையக்கூடிய ஒரு கிரகம். அதனால வந்து எவ்வளோ வந்தாலும் பத்தாதுன்ற மாதிரி உங்களுக்கு சர்ப்ளஸான ஒரு வருமானங்களை வந்து நினைச்சு பார்க்காத இடத்துல இருந்து வருமானங்களை நிச்சயம் ராகு பகவான் தருவார். அதுக்கு குரு பார்வை முழு ஒத்துழைப்பு தரும். எண்ணிய காரியங்கள் எல்லாமே ஈடேறும். திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உண்மையிலேயே திட்டமிட்டபடி நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அதுலேருந்து 1% கூட மாறாமல் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தோடவே வந்து எல்லாமே நடைபெறும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடக்கும். நீங்கள் உழைக்காமலேயே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு பணமாக லாபமாக வந்து சேரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ வந்தாலுமே வந்து உங்களுடைய உழைப்பை வந்து நீங்கள் நிறுத்த மாட்டீங்க. மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு பஞ்சமே கிடையாது. எப்பவுமே வந்து உழைக்காமல் அவங்களால இருக்க முடியாது. உழைக்காமல் இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப ஏதோ பாரமாக இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். அதனால் வந்து சரி, அதனால் வந்து மகர ராசிகளுக்கு உழைப்பாலேயே பாதி நன்மைகள் கிடைக்கும். அந்த உழைப்புக்கான ஒரு அபரிமிதமான வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள், உத்தியோகம் எல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்படையும். கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடம் கல்வி ஸ்தானம், 4ஆம் இடமும் சேர்ந்த கல்வி ஸ்தானமும் வலுப்பெறுது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு படிப்பு, மேல் படிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கிடைக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக தேடி வரும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும்போது அது எல்லாமே அடங்கி போயிடுது வந்து உங்களுக்கு. இல்லறம், வாழ்க்கை துணை, மனைவி வழியில் வந்து மனைவி கணவன் வழியில் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிச்சயமாக இருக்குது. புத்திர சந்தான யோகங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பை தரும். உங்களுக்கு வந்து ஒரு பேக் போனாக இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை அவங்க கேட்காமையே பண்ணுவாங்க உங்களுடைய புத்திரர்கள். அது எல்லாமே வந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் பிளான் பண்ண தேவையில்லை, அதுவாகவே உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்றது தான் வந்து மறுக்க முடியாத உண்மை. ஸோ மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீங்க.
தடை தாமதங்கள் விலக போகுது. ஆக்டிவாக இருக்க போகிறீங்க, நினச்சதெல்லாம் செய்ய போகிறீங்க. நீங்கள் தேடி போகிறவரெல்லாம் உங்களை தேடி வர போகிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் எப்படி இப்போ உங்களை பார்க்கணும் அவங்கள பார்க்கணும்னு திட்டமிட்டதுன்னா அவங்களாம் உங்களை பார்க்குறதுக்கு திட்டமிடுவாங்க. அந்த அற்புதங்கள்லாம் பார்ப்பீங்க. எட்டாம் இடத்துக்கு கேது கொஞ்சம் உடல் நிலையை கொஞ்சம் கொஞ்சம் சோர்வடைய வைப்பார், அதில் மறுப்பதற்கு இல்லை. அதே நேரத்தில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த கேது பகவான் எப்பொழுதுமே அதிக துன்பங்கள் தருவது இல்லை அப்படின்றத வச்சுக்கணும். ஸோ நீங்கள் உணவு கட்டுப்பாடுகள் நீங்கள் இருக்கும்போது வந்து உங்களுடைய ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார். எட்டாம் இட